Hi friends, TNPSC group 1க்கு tentative keys விட்டுட்டாங்க நம்ம TNPSC வெப்சைட்டில். ஸோ கரெக்ட் ஆன்சர்ஸில் வந்து டிக் மார்க் பண்ணிருக்குமா. ஸோ நீங்கள் ஏதாச்சும் சேலஞ்ச் பண்ண நினச்சிங்கனாக்கா ஆன்லைன் மோடில் தான் பண்ண முடியும். 7 நாளுக்குள்ளே பண்ணணும் கண்டிப்பாக. ஸோ போஸ்ட் இல்லைனாக்கா இமெயிலில் நீங்கள் போட்டிங்கனாக்கா அட்டென்ஷன் கொடுக்க மாட்டாங்களாம். ஸோ அடுத்தது representations made online after 11th March 5:45 PM, அதுவும் கண்டுக்க மாட்டாங்க. ஸோ சேலஞ்ச் கொடுக்கணுனாக்கா இந்த click here to challenge the about key அப்படி சொல்லிட்டுல அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு வரும். ஸோ இப்போ PDF download ஆகிடுச்சு. சரி வாங்க பார்க்கலாம். ஸோ ஆன்சர் கீ செக் பண்ணிக்கோங்க. மொத்தமாக எத்தனை பேஜ் இருக்குன்னாக்கா 80 பேஜ் இருக்குதுங்க. சரி வாங்க போகலாம். என்ன வாட்சி செய்யுது? எங்கப்பா போனேன்? அது இருக்குது. In vacuum all objects fall with, அதுக்கு option B correct. So questions உங்களுக்கு தெரியும், ஜஸ்ட் அப்படியே வைக்கிறேன் பாருங்கள். Microwave spectroscopy, potassium nitrate equal -1 வருது, MNCR, December 25, 2018, இதுக்கு ethanol alcohol, vitamin A, Bacillus anthracis, aloe vera, 1 and 2 are correct, lemon grass, option B correct, option A correct, A correct, option D correct, option B correct, option B correct, option C correct, option A, option B, option C, option B, option C, option A, option D, option B, option A, secular ideology, CAG, Article 104, 243B, Gopalaswamy Iyengar, State Legislative Council, 29/1, Sardar Vallabhbhai Patel, Pattabhi Sitaramayya, option C, option C, Option A, option A, option A, gift tax, budgetary deficit, liberalization. Option A, option D, option A, option C, option B, option B, option A, option C, option B, option B, A, C, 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 B, B, D, C, A, A, B, C, D, D, B, D, C, C, B, A, D, C, A, A, B, B, A, A, C, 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 B, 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 A, D.
A A B attractive forces B all the above. So நாளைக்கு வந்து குரூப் 2க்கான சிலபஸ் வீடியோ ஒன்று போடுறேன். So group 2 pattern, mains pattern என்ன, அது தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை ஷேர் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ திரும்ப கூட அது வீடியோ போடுறேன், தப்பு கிடையாது. ஸோ எப்படி அச்சீவ் பண்ண சொல்கிறேன். ஸோ குரூப் 1 பாஸ் ஆனுங்க மெயின்ஸுக்கு டார்கெட்டுங்க ஃபுல்லாக. ஸோ கட் ஆஃப் தெரிஞ்சிடும், கவலைப்படாதீங்க. ஸோ இவ்வளோ சீக்கிரமாக கீ விட்றாங்கன்னா அப்போ கண்டிப்பாக மெயின்ஸுக்கான லிஸ்ட்டு சீக்கிரம் விட்ருவாங்க, கவலைப்படாதீங்க. இந்த வருஷம் எல்லாமே ஃபாஸ்ட்டாக நடக்குது. ஸோ ஒன் ஒன்னே ரிசல்ட் வரலாம், வாய்ப்பு இருக்குது. ஸோ கட் ஆஃப் வீடியோஸ் போட்டிருக்கேன், பழசு ஒன்று போட்டிருக்கேன், புதுசு ஒன்று போட்டிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இது அஃபிஷியல் ஆன்சர் கீங்க, நான் கொடுக்குறது இல்லைங்க, நம்ம TNPSC வெப்சைட்டில் கொடுத்த ஆன்சர் கீ. ஜஸ்ட் அப்படி ஆன்சர் மட்டும் பார்த்து டிக் பண்ணிக்கோங்க, கொஸ்டின் பார்த்து, சரிங்களா? நான் கொடுத்தல ஒரு 2-3 வேணால் மாறி இருக்கலாம். ஸோ மேக்ஸிமம் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஸோ ஏர்த்துக்கு வந்து 0.387. நான் ஏர்த்து தான் டிக் பண்ணியிருந்தேன். Very good, very good. Judicial ஈக்குவாலிட்டியா? Oh my god. So இந்த கீயை பார்த்துட்டு கீழே வந்து எத்தனை கட் ஆஃபும் கொடுங்குங்க, சரிங்களா? ஐ மீன் கட் ஆஃப் எப்படி பார்ப்போம்னா 200 கொஸ்டினுக்கு நீங்கள் எத்தனை கொஸ்டின் அடிச்சிருக்கீங்களோ அதை வச்சு தான் நம்ம கட் ஆஃப் பார்க்க முடியும். ஸோ மார்க்ஸ் வச்சு மேக்ஸிமம் சொல்ல மாட்டாங்க. மார்க்ஸ் வைக்கிறீங்கன்னா கூட நீங்கள் ஒரு 125 × 1.5 போட்டுக்கோங்க, ஒரு கொஸ்டினுக்கு 1.5 மார்க்கு. ஸோ அப்படி கன்சிடர் பண்ணுங்கள், சரிங்களா?
இன்னும் நம்ம நிறைய சம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்குது. எல்லாம் பண்ணி பார்க்கலாம், கவலைப்படாதீங்க. குரூப் 2க்கு என்னென்ன கான்சன்ட்ரேட் பண்ணணுன்னாக்கா general English or Tamil 100 marks இருக்கும். ஸோ அடுத்து மேக்ஸ் 25 கொஷின்ஸ் இருக்கும். ஸோ பாக்கி இருக்க 75 கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் தான். அதில் ஒரு 15 கொஷின் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்துடும். பாக்கி இருக்க ஒரு கொஷின்ஸில் பார்த்தீங்கன்னா 15 வந்து புது புக்ஸ்லேருந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, 6th 9th 11thலேருந்து. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் வேகமாக படிக்க முடியுங்க, சரிங்களா? டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ வேகமாக தான் ஸ்க்ரால் பண்ணுறேன், கோச்சிக்காதீங்க. நீங்கள் ஜஸ்ட் அப்படியே பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி ஆன்சர் பார்த்துக்கலாம், தப்பே கிடையாது. ஏன்னா உங்களோட டைம் நான் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அதனால தான், ஓகேங்களா? ஏன்னா உங்களோட டைம் ரொம்ப ப்ரிஷியஸ். ஸோ அதை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். ஜஸ்ட் நீங்கள் கொஷினை பாருங்கள், ஆன்சர் கீயை பாருங்கள், ஏபிசிடின்னு உங்களுக்கு ஆர்டர் வச்சு நீங்களே வந்து இது பண்ணிக்கலாம். கேஸ் யாராச்சும் பாஸ் ஆகிட்டீங்க, சென்டரில் போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மெயின்ஸுக்கு சங்கர் அகாடமி போங்க, சரிங்களா? இல்லை அப்போலோ போங்க, அவங்க ரெண்டு பேரும் பெஸ்ட்டு சென்னையில். இல்லை மனிதநேயம் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. 3 தான், 3 தான் டாப்பில் இருப்பாங்க. வேறு எங்கேயும் போய்ட்டு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, அல்ட்ரா வேஸ்ட்டு மற்றது எல்லாமே. ஸோ ப்ரொமோஷன்லாம் கொடுக்கலிங்க, நம்ம விசாரித்ததில் நம்ம பார்த்ததில் கொஞ்சம் நல்லா நடத்துகிறாங்க. சங்கர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அவங்க ஸ்ட்ரிக்டாக இருக்கிற காரணம் நாம நல்லா இருக்கணும் தான்.
Okay friends, general studies 2019 degree ஸ்டாண்டர்டில் குரூப் 1 ப்ரிலிம்ஸ். ஸோ இதுக்கான ஆன்சர் கீ கொடுத்தாச்சு. ஸோ பார்த்துக்கோங்க. Bye friends, take care. கீழே கமெண்ட் கொடுங்க, நீங்கள் எத்தனை கொஸ்டின் கரெக்டுன்னு சொல்லிட்டு கொடுங்க. 200க்கு 125 கொஷின்ஸ் ஆச்சுங்கன்னா கன்ஃபார்ம் சேஃப் தான் நினைக்கிறேன். ஸோ நம்மளுடைய பழைய ஸ்ட்ராட்டஜி எடுத்து பார்த்தப்போ அப்படி தான் இருந்துச்சு. பார்ப்போம். இருந்தாலும் யாராச்சும் சென்ட்ரல் வச்சு படிச்சிங்கன்னா அங்கே யார்கிட்ட விசாரித்து கீழே வந்து கமெண்ட்டில் கொடுங்க. நான் எனக்கெல்லாம் தெரியும் நான் சொல்லவே இல்லை. நான் எனக்கு தெரிஞ்சது பழசு வச்சு கம்பேர் பண்ணி தான் சொல்கிறேன். ஸோ ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கள் நம்மளுக்கு, சரிங்களா? இங்கே பார்க்குறவங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கேயாச்சும் படிச்சிருக்கலாம், சும்மா உங்களுக்கு கட் ஆஃப் பற்றி விசாரிச்சிருப்பீங்க. ஸோ அதை பற்றி கீழே கொடுங்க, சரிங்களா? முடிஞ்சால் section wise, communal category wise கொடுங்க, தப்பே கிடையாது. எல்லாமே நம்ம தனியாக இன்னொரு வீடியோவில் கூட போடலாம், ஓகேங்களா? நீங்கள் பண்ணுற ஒரு உதவி எல்லாருக்குமே பயன்படணும். தேங்க்ஸுங்க. Bye, take care, all the best.